இந்திய மாணவியின் உயிரிழப்பை கொண்டாடிய அமெரிக்க காவலர்கள், இவள் மதிப்பு இவ்வளவுதான் என இனவெறி பேச்சு.
But she is dead.
அமெரிக்காவில் இந்திய மாணவி கார் ஏற்றி கொல்லப்பட்ட நிலையில் அந்த இறப்பை அமெரிக்க காவலர்கள் சிரித்துக்கொண்டே இழிவுபடுத்திய நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜாக்னவி கந்துலா என்ற 23 வயது மாணவி சியாசட்டில் உள்ள நார்தன் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் பல்கலைக்கழக வளாகம் அருகே கெவின் டேவ் என்ற காவலர் காவல்துறை வாகனத்தில் அதிவேகமாக வந்து மாணவி மீது மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சுமார் 40 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சாலையில் 120 கிலோமீட்டர் வேகத்தில் போலீஸ் வாகனம் வந்துள்ளது. இதனால் மாணவி 100 அடி தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டார். இந்த விபத்து குறித்து கேள்விப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரி ஆடரர் என்பவன் மாணவி உயிரிழந்து விட்டார் என்று கேள்விப்பட்டவுடன் சிரித்துக்கொண்டே, இது வழக்கம்தான், அவளுக்கு $11,000 காசோலை எழுதி கொடுத்து விடுங்கள், அவளுக்கு மதிப்பு அவ்வளவுதான் என பேசும் வீடியோவை தற்போது காவல்துறையின் ஒரு பிரிவு வெளியிட்டுள்ளது. பாடி கேமரா எனப்படும் உடலில் பொருத்தப்பட்ட கேமராவில் பதிவான இந்த உரையாடல்களை வெளிப்படைத்தன்மைக்காக வெளியிட்டதாக அந்த பிரிவு கூறியுள்ளது. இந்த வீடியோ கடும் சர்ச்சையான நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அமெரிக்க உயரதிகாரிகளுடன் இதுகுறித்து புகார் எழுப்பியுள்ளனர். அமெரிக்க வாழ் இந்தியர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் என பல தரப்பினரும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.